உயர்வில்லையே. அம்மா என்றழைக்காத உயிரில்லையே, அம்மாவை வணங்காத உயர்வில்லையே. நேரில் பேசும் தெய்வம் பெற்ற தாயின்றி வேறொன்று ஏது? அம்மா என்றழைக்காத உயிரில்லையே, அம்மாவை வணங்காத உயர்வில்லையே. அபிராமி சிவகாமி கருமாரி மகமாயி திருக்கோயில் தெய்வங்கள் நீதானம்மா. அன்னைக்கு அன்றாடம் அபிஷேகம் அலங்காரம் உருகின்ற சிறு தொண்டு நான் தானம்மா. பொருளோடு புகழ் வேண்டும் மகனல்ல தாயே, அருள் வேண்டும் எனக்கு அது போதுமே. அணுக்கு பிறப்புண்டு அவள்தானும் நான் உந்தன் மகனாக பிறக்கின்ற வரம் வேண்டுமே, அதை நீயே தருவாயே. அம்மா என்றழைக்காத உயிரில்லையே, அம்மாவை வணங்காத உயிரில்லையே. பசும் தங்கம் புது வெள்ளி மாணிக்க மணி வைரம் அவையாவும் ஒரு தாய்க்கு ஈடாகுமா? விலை மீது விலை வைத்து கேட்டாலும் கொடுத்தாலும் கடைகள் தாயன்பு கிடைக்காதம்மா. ஈரைந்து மாதங்கள் கருவோடு என்னை தாங்கி நீ பட்ட பெரும்பாடு அறிவேனம்மா. ஈரேழு ஜென்மங்கள் எடுத்தாலும் உழைத்தாலும் உனக்கென்று நான் பட்ட கடன் தீருமா? உன்னாலே பிறந்தேனே. அம்மா என்றழைக்காத உயிரில்லையே, அம்மாவை வணங்காத உயிரில்லையே. நேரில் நின்று பேசும் தெய்வம்
பெற்றதாயின்றி வேறொன்று
அம்மா என்றழைக்காத உயிரில்லையே, அம்மாவை வணங்காது இல்லையே. யாரோ ஒரு முனிவர் அங்கும் இங்கும் விளம்பிக் கொண்டிருக்கின்றார். யார் அந்த முனிவர்? சுற்றி பார்ப்போம், யார் அந்த முனிவர் என்று பாட்டு பாரும் சாமியார். அதை சொல்லுங்க.
உலகம் பிறந்தது எனக்காக, உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக, கொடிகள் மலர்ந்ததும் எனக்காக, அன்னை மடியில் மிதித்தார் எனக்காக.
உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக.
நாராயண ஓம் நமோ நாராயண.
ரூபாய்க்கு 16,000, ரூபாய்க்கு 16,000.
நான் உங்களிடம் ஏதும் தவறாக உரையாடுகிறேனா?
நானும் உங்களிடம் தவறாக உரையாடினேன்.
ஆனா நான் சொன்னதோ நாராயணா என்று தாங்கள் கூறிய வார்த்தை என்று என்ன?
<laughs> எப்பொழுதுமே கணவன் மனைவியை பிரிக்காதீர்கள்.
ஓ, ஆக சேர்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறீர்கள்.
புருஷன் பொண்டாட்டியை சேர்த்து வைக்கணும்.
ஓ பாருங்க, இப்படித்தான் ஒரு நேரத்தில்.
நீங்க பிரிச்சு வைக்கிறீங்க. நாராயணா என்பது ஒரு நாமம், ரூபாய்க்கு 16,000 சொல்வது இரண்டு நாமம்.
சரிங்க
ரூபாய் என்பது மகாலட்சுமி, பதினா புருஷன், பதினா தலைவன்.
சரிங்க, புருஷங்க. ஓ
மகாலட்சுமிக்கு புருஷன் யாரு?
மகாவிஷ்ணுங்க,
மகாலட்சுமிக்கு தலைவன் யாரு?
அவர்தானே மகாவிஷ்ணு தானே.
அதனால தான் சேர்த்து சொன்ன ரூபாய்க்கு 16,000.
ஆக நான் ஒருவரை சொன்னால் தாங்கள் இருவரை சேர்த்து சொல்வீர்கள், அப்படித்தானே? பாருங்க, ஒருமை பன்மை என்று வகுத்து வைத்தார் அகத்திய பெருந்தகை.
பௌத்தானே வா.
ஒருமை என்றால் வா, பன்மை என்றால் வாருங்கள் அமருங்கள் என்பதுதான்.
ஓஹோ,
பாருங்க, மரியாதையோடு பேசுகிறீர்கள், அப்படித்தானே?
தாங்கள் பேசும் பொழுது நானும் அப்படித்தானே பேச வேண்டும்.
ஆக வந்தார் வரவிருக்கக்கூடிய வந்தமிழ்நாட்டில் செந்தமிழ்நாடு போதினிலே தந்தையார் நாடு பேச்சினிலே பாருங்க, வான்புகள் கொண்ட தமிழ்நாடு, வையகம் போற்றும் தமிழ்நாடு, பெரியார் முதல் பாரதியார் வரை நமக்காக கொடுத்து சென்ற தமிழ்நாடு சாதாரணப்பட்ட நாடு நம் நாடு கிடையாது.
உண்மைதான். இன்ப தேன் வந்து பாயுது காதை நீலே, ஒரு சக்தி பிறக்குது மூச்சு நீலே. உண்மை உண்மை, அது இல்லை.
அப்பேற்பட்ட நாட்டில் செந்தமிழோடு உரையாடக்கூடிய தாங்கள் யார் என்பதை அறியலாம் என்ற ஒரு அவா.
சரி, நீங்களும் வந்தீங்க, நானும் வந்தேன். நீங்களும் தமிழை பற்றி அழகாக பேசுனீங்க, நானும் தமிழை பற்றி அழகாக பேசினேன்.
சரிங்க ஐயா,
அதோடு முடிச்சிடணும். அப்புறம் பொழுதரைக்கும் 1946லேயே இருக்கக்கூடாது.
வருதுங்க, நான் என்ன செய்வது?
சும்மா நடைமுறைக்கு வந்துடணும். வாப்பா எந்த ஊர், எந்த வேலையாக வந்தீங்க, சாப்பிட்டியா குண்டியான்னு கேட்கணும். அதை விட்டு விட்டு வாருங்கள், தாங்கள் எதற்காக வந்தீர்கள், ஏன் வந்தீர்கள் அப்படின்னு நம்ம பேசிட்டோம்னா அவ்வளோதான், பழைய படமாக போயிடும்.
என்னங்க பாருங்களே, அந்த புறம் வரைக்கும் செல்லக்கூடிய தன்மை எமக்கு உண்டு.
ஆ, யார் அந்த புறம்?
மகாலட்சுமி என்னுடைய பாட்டிங்க சாதாரணப்பட்ட பெண்மணி கிடையாது.
ஆ, நாங்கள் கொல்லப்புறம் தான் போக முடியும், அந்த புறம்லாம் போக முடியாது.
ஐயோ, ஆனால் நாங்கள் செல்வோம். சென்றோம் என்றால் அங்கு இருப்பவர்கள் எல்லாரும் என்னை கண்டு எழுந்து வணங்குவார்கள். ஏன் என்ன தெரியுமோ?
எதுக்கு?
இங்கு ஏதும்
அவங்களுக்கு குண்டியில மூலமா இருக்கும்.
ஐயோ அப்படி கிடையாதுங்க.
இல்லை,
ஒரு பயம் வந்து விட்டார் இந்த பெரிய மனுஷன்.
ஒரு பழமா?
இல்லைங்க, ஒரு பயம், ஒரு பயம், பயமுங்க, ஒரு அச்சம்.
புரியல. பயமா?
ஆமாங்க, வந்து விட்டாரு, இங்க ஏதும் பிரச்சனை வந்து விடுமோ அப்படின்னு எல்லாருமே பயப்படுவாங்க.
உங்களை
ஆமாங்க, அவங்களே பயப்படுகின்ற பொழுது நாரதர் வந்து விட்டாரு என்று தாங்கள் யாரும்
உங்களை பார்த்தா காமெடி பீஸ் மாதிரி தெரியுது.
என்னங்க இப்படி சொல்லிவிட்டீங்க? பார்ப்பதற்கு அப்படித்தான் தெரியும்.
யார்
அகத்தியரை பார்க்கையில காமெடி, அதாவது நகைச்சுவை நடிகரை போலத்தான் இருந்தது.
இல்ல, யாரு நாரதன் சொல்றீங்க?
காரணம் என்ன இப்படி கேட்டுவிட்டீங்க? இவ்வளவு பெரிய உருவமாக வந்து இருக்கிறேனே, என் தமிழை நான் தமிழை பேசுகின்ற பொழுது என்னை யார் என்று தெரியவில்லையா?
அட ஏங்க, பூலோகத்துல தமிழ் வார்த்தை கூட தமிழ் வாத்தியார் கூட தமிழ்ல தான் பேசுறாரு.
அதுக்காக அவர்களா அதுக்காக தமிழை தவறாக பேசக்கூடாது இல்லையா?
அதுக்கு அவர் போய் நாங்க நாரதன் சொல்ல முடியுமா? தமிழை யாரும் இந்த மாதிரி பேசல.
ஆமாங்க.
இப்போ உங்க பேர் என்ன?
அபிஷேக பிரியா சிவா, அலங்கார பிரியா விஷ்ணு, சோத்திர பிரியா சூர்யா, கனிப்பிரியன் கந்தன்.
உன்னிட்ட நான் என்னையா கேட்டேன்?
என் பேரை சொல்லிட்டு இருக்கிறேன்.
பேர் தானேயா கேட்டேன்.
ஆமாங்க.
அதுக்கேயா சோத்துல உப்பு போட்டு தண்டியா அபிஷேரி கூட போனியான்னு கேட்கிறேன்.
ஐயோ, அப்படியா?
நான் எப்பயும் அபிஷேரி கூட போனேன் ஐயா?
அவர் என்ன சொன்னார் பாத்தீங்களா?
சோத்துல உப்பு போட்டு
சோத்து முட்டி சூர்யாவா?
சோத்து முட்டி சூர்யாவா?
சோஸ்திர பிரியா சூர்யா, கனிப்பிரியர் முருகப்பெருமான், கலகப்பிரியரோ நாரதர்.
ஓ ஓஹோ.
அடியே நான் தானே.
ஐயா, நீங்க யாருன்னு எனக்கு தெரியும்.
என்னங்க எங்கே பார்த்தீர்கள்?
உங்களை நான் பார்த்துருக்கேன் மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாப்ல 4 நாளைக்கு முன்னாடி
யோ இல்ல, என்ன புரியவில்லை, எப்படி பார்த்தீர்கள்?
பார்த்தேன்.
எப்படி
அந்த ஜூஸ் கடை, 3வது ஜூஸ் கடையில் பார்த்தேன்.
என்னங்க சொல்றீங்க?
இந்த வேஷம் போட்டு பிச்சை எடுக்கிற குரூப் தானே?
ஏய், அவங்க வேற வாழுங்க, நாங்கள் தேவலோகத்தை சார்ந்தவர்கள்.
ஓ, அங்கதான் பிச்சை எடுப்பியா?
பிச்சை எடுக்கிறதுனால தவறு கிடையாதுங்க.
ஆ
என ஹனுமானாகப்பட்ட ஒரு நேரத்தில் ராமனுடைய பாதத்தில் முள்ளாகப்பட்டு தேய்த்த உடனே அந்த பிச்சை பிச்சை எடுத்தார்.
ஆஹா,
இப்ப பிச்சை எடுக்கிறதுனால தவறு கிடையாது.
அவர் பிச்சை எடுத்தார். நான் சொல்றது பிச்சை எடுக்கிறது.
அதாங்க ரெண்டுமே ஒன்றாக கூறலாம்.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
பிச்சை எடுப்பது தாம் பசிக்காக, அவங்க முள்ளு காலு முள்ளுல தைச்சிருக்குன்னா அதை எடுப்பது வழி தீர்வதற்காக, இரண்டு மூன்று தானே.
அப்ப
ஆக மொத்தம் பயமும்.
பிச்சை எடுக்கிறது வவுத்து பொழப்புக்காக.
ஆமாங்க,
இப்ப அவங்க தான் பேங்க்ல அக்கௌண்ட்ல பணம் நிறைய வச்சிருக்காங்க.
நிறைய இருக்குதுங்க.
நம்மகிட்ட சொல்லுங்க 10 காசு இருக்க மாட்டேங்குது. இருக்கட்டும், பரவாயில்ல.
என்ன செய்வது? சரிங்க.
நாரதர் மகாமுனிவன் சொல்றீங்களே, எங்க இருந்து வரீங்க?
ஆமாங்க, தேவலோகத்தில் இருந்து வருகிறேன்.
எப்படி பைப்பா சொல்லியாவா?
அப்படி இல்லை, ககன மார்க்கமாக இல்லைங்க, ககன மார்க்கம் எவருடைய கண்களுக்கும் தெரியாமல் வரக்கூடியவர்.
தவணைக்குள்ள வர்றீங்களா? ககனம்னா அப்ப ஏன் கணக்கு தெரியுறீங்க?
உங்க கண்ணுக்கு மட்டும்தான் தெரியும்.
ஏன் அப்படி?
நல்லவர்கள் கண்களுக்கு மட்டும் அடியேன் புலப்படுவேன்.
அப்ப இங்க உட்கார்ந்துருக்காரு பூரா யாருமே நல்ல வேலைங்கிறீங்களா?
ஏன் எல்லாத்துக்குமே நான் தெரிகிறேன், அதனால தான் எல்லாருக்குமே தெரிகிற நாண்டி நல்லவங்கன்னு சொல்ல வரணுங்க.
என்கிட்ட பேசும்போது யோசிச்சு பேசுங்க.
நீங்க யோசனை இல்லாமல் பேசக்கூடாதுங்க.
நீங்க தேவலோக நாரதனா பூலோக நாரதன் கோர்த்து விட்டு போயிருங்க.
என்னங்க சொல்றீங்க நீங்க? பூலகத்தில் நாரதரா?
அப்புறம் ஊர்ல நீங்க தாண்ட முடியாது.
ஏனுங்க
நீங்க கலகம் பண்றாலும் நாங்களும் கலகம் பண்றாரு.
எங்க எங்களுடைய கழகம் இல்லாம தேவலோகத்துல போய் தான் முடியும்.
ஐயா, நாங்க கலகம் கம்புல பண்ணுவோம்.
நாங்க வம்பு பண்ணி கழகம் செய்ய மாட்டோம்.
நாங்க கத்தியை கொண்டு கலகம் பண்ணுவோம்.
நாங்க புத்தியால கழகம் செய்வோம்.
நாங்க அறிவால சண்டை போடுவோம்.
எங்களுக்கு அறிவை பயன்படுத்தி கழகம் செய்வோம்.
எங்க கலகம்னா கடைசியில காவல்துறையாட்ட 4 அடி வாங்கினதுக்கு அப்புறம் தான் நிப்பாட்டுவோம்.
என்னங்க சொல்றீங்க?
அப்படிதான் கலகம்.
எங்களுடைய கழகம் தேவலோகத்திற்கு சென்றால்தான் அங்கு சரிசமமாக முடியும்.
ஓஹோ, அப்ப நீங்க அந்த அளவுக்கு பெரிய கலகம்.
ஆமாங்க.
பரவாயில்ல பரவாயில்ல. சோத்துக்கு என்ன பண்றீங்க?
சோத்துக்கு பாருங்க, காற்றை உண்ணக்கூடியவர்கள் இப்படி கேட்கலாமா?
காத்தை தான் குடிப்பீங்க, வேற எதுவும் சாப்பிட மாட்டீங்க.
ஆமாங்க. ஆஹா, ஆய காட்டுங்க.
பரவாயில்ல, இருக்கட்டும். ஐயா, எது இருந்தாலும் வந்தவங்களை வாங்கன்னு சொல்றது தமிழர்கள் பண்பாடு.
உண்மை உண்மை.
எங்க இடத்துக்கு வந்துட்டிய, நாரதன் வேற சொல்லிட்டீங்க.
சரிங்க சரிங்க,
முத முத வந்தவருக்கு நாங்கள் ஏதாவது உபசரணை செய்யணும்.
கண்டிப்பாக செய்ய வேண்டும்.
அதனால ஏதாவது நீங்க சாப்பிட்டு போனீங்கன்னா மனசுக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும்.
ஐயோ, நான் ஏதும் உண்ணக்கூடாது.
பரவாயில்ல, எனக்காக, என் அன்புக்காக ஒரு தடவை எனக்காக.
வேணாமுங்க, அபச்சாரமாகிவிடும்.
நான் விபச்சாரம்லாம் பண்ணல.
தந்தை சொன்ன மந்திரத்தை மீறக்கூடாது.
இப்ப அவர் என்ன சொல்லிவிட்டாப்ல, இன்னைக்கு ஒரு நாள் எனக்காக நான் என்ன சாப்பிடதானே சொன்னேன்.
காற்றை மட்டுமே உண்ண வேண்டும் என்று. சரி, வேற என்ன சாப்பிடுவது?
ஒரு கட்டிங் இருக்கு, சாப்பிடுவீங்களா?
யோ, ஏன் நாரதர வேற யாருமாயா? நான் இந்த நேரத்தில் தாங்களை கேட்கலாமா?
நல்லா இருக்கு சாமி. ஏன் வேணுமா?
இல்ல, இப்ப கேட்கலாமா?
அப்ப காலையில கேட்க சொல்றீங்களா?
ஐயோ, இப்படியெல்லாம் கேட்க கூடாதுங்க.
என்ன கேட்கக்கூடாது?
நான் நாரதர் இல்லையா?
அட ஏங்க, நாரதர் இல்லையான்னு உங்களுக்கு சந்தேகமா இருக்கா?
இல்லைங்க, நான் நாரதருங்க. என்கிட்ட போய் மதுவை அருந்த கூடாதுன்னு நீங்க தான் சொல்லணும்.
நாரதர் இல்லையா சாமி? நீங்க தேவலோகத்துல சாப்பிடுறது என்ன?
நாங்கள் அமிர்தத்தை சாப்பிடக்கூடியவர்கள்.
அது உங்களுக்கு அமிர்தம்னா பூலோகத்துல எங்களுக்கு இது அமிர்தம்.
ஐயோ,
ஆமா, தான் எங்க அப்பா வேணுமா வச்சிருப்பாரு.
என்ன இது அமிர்தமா?
அப்புறம்
எங்க அதை சாப்பிட்டா நரை திரை முனி பூப்பு சாக்காடு அஞ்சுமே வராது.
மறுபடியும் சொல்ல,
நரை திரை பிணி மூப்பு சாக்காடுங்க.
நிறைய பீ வராதா?
இல்ல பிணி.
பிணி, பிணினா என்ன வராது?
ஆமாங்க, பிணி என்றால் நோய் வராதுங்க.
நோய் வராது. கண்டிப்பா இதை சாப்பிட்டா நோய் வராது.
இதை சாப்பிட்டா நோய் அதிகமாக வந்துடும்.
கொரோனா காலத்துல எல்லாருமே செத்தாங்க.
ஆமா, ஏங்க இப்ப குடிச்சவங்க தாங்க ஆஸ்பத்திரியில படுத்து கிடக்குறாங்க.
குடிகாரன் எவனா செத்தானா?
வயிற்ற வச்சுக்கிட்டு என்ன செய்வது?
என்ன என்ன புரியாமலே பேசுறாங்க. குடிக்காதவர்கள் தான் செத்துக்கிட்டே இருக்காங்க தவிர குடிச்சவர்கள் யாரும் சாகிறது கிடையாது.
என்னங்க
என்னன்னா உடம்புல இருக்கிற பார்ட்ஸ் பூரா அதை சுத்தப்படுத்துது.
அப்படியா?
உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அதனால
என்னங்க, அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு என்பார்கள்.
உங்களுக்கு அது தெரிய மாட்டேங்குது சாமி.
என்னங்க ஒரு நேரத்தில் நான்
இப்ப குழந்தையும் தெய்வமும் ஒண்ணுன்னு சொல்லுவாங்க.
ஆமாங்க.
அந்த பழமொழியே தப்பு.
ஓ
குழந்தையும் குடியாரனும் ஒண்ணு.
ஏய், என்னங்க எப்படி சொல்கிறீர்கள்?
குழந்தை பேசக்கூடிய மழலை பேச்சு யாருக்காவது புரியுமா?
ஆமாங்க, குழை நிதி ஆகிறது என்பது மக்கள் மலரை சொல் கேளாதவர்.
இப்ப குழந்தை ஒரு வயசு குழந்தை அழகா பேசும் பாருங்களேன்.
ஆமாங்க,
மாமா முட்டாய் மாமா மாமா அப்படின்னு சொல்லி குழந்தை பேசும். இது மழலை பேச்சு.
ஆமா. ஓ, எப்படிங்க?
அதே மாதிரி குடிகாரன் பேசும் தெரியுமா? ஒரு ஆப்புக்கு மேல போயிருச்சுன்னு வைங்க, நாக்கு உளர ஆரம்பிச்சிடும்.
சரி. ஓ,
மாப்பிள்ள
ஏய், ஆமாங்க,
அப்ப அந்த குடிகாரன் பேச்சு. அப்ப அந்த குழந்தையும் குடிகாரனும் ஒண்ணு.
பரவாயில்லைங்க. இப்படி ஒரு விளக்கமா குடிகாரருக்கும் குழந்தைகளுக்கும் என்ன செய்யறது?
என்ன பண்ண சொல்றீங்க?
அவங்களுக்கு தானங்க அதிக மரியாதையே.
முத 30 வருஷத்துக்கு முன்னாடிலாம் குழந்தைகள் அழுகிறது ரொம்ப ரீங்காரமா இருக்கும்.
சரிங்க. ஓ
ஆம்பளை புள்ள அழுகிறதுக்கும் பொம்பளை புள்ள அழுகிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும்.
சரிங்க.
இந்த ஆம்பளை புள்ள அழுதுச்சுன்னா ரொம்ப வீரியமா அழுகும்.
ஓ, பாத்துருக்கீங்க.
பாத்திருக்கீங்களா? அப்படி அழுகும் ரொம்ப வீரியமா.
அம்மா. சரிங்க.
பெரியவங்க சொல்லுவாங்க, ரொம்ப வீரியமா அழுகுறாப்பா, ரொம்ப தைரியசாலியா வளருவியா சொல்லுவாங்க.
ஓ,
பொம்பளை புள்ள அழுகிறது பாத்திருக்கீங்களா?
எப்படிங்க?
பவ்யமா அழுகும்.
இப்படி அழுகும்.
சரியா அழுகிறீங்க.
இது பொம்பளை பிள்ளை அழுகிறது.
சரிங்க.
இப்ப பிறக்கிற பிள்ளைய பூரா அப்படி அழுதுகிட்டா பிறக்குது.
வேற எப்படி?
ஆம்பளை பிள்ளை அழுகிறத பார்த்துருக்கீங்களா?
இப்படி கோட்டை. என்னங்க குழந்தையா எப்படி?
பொம்பளை பிள்ளை அழுகிறத பார்த்துருக்கீங்களா? பீர்.
பீயா?
ஆமா, மொதல் ஆரம்பத்துல பீர் தான், அப்புறம் போக போக ஒர்க்கா.
ஏ என்னங்க பேரு குடிக்கிற?
நாட்டு நடப்பு அப்படி போய்கிட்டே இருக்கு. நம்ம என்ன செய்யறது?
என்ன செய்வது? குடி என்பது இந்த மனசு சரியில்லாம இருப்பவர்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டது.
பெரியவங்க சொன்ன வார்த்தையை நாங்க கடைபிடிக்கிறோம்.
என்னங்க
பாரதியார் அந்த காலத்திலே சொல்லி வைத்திருக்கின்றார், பாருக்குள் நம் நாடு பாரத திருநாடு.
என்ன சொன்னாரு? யோ,
இப்ப நாடே பாருக்குள்ளதான் கிடக்குது.
எங்க பாருக்குள் என்றால், பார் என்றால் உலகம், அந்த உலகத்துக்குள்ளதான் எல்லாமே அப்படின்னாரு.
அதான்
ஆனா மாத்தி இப்படி என்ன செய்வது?
அப்படிதான் நடக்குது. இப்ப இவ்வளவு தூரம் நீங்க பேசுறீங்க, உங்கள்ட்ட ஒரு சின்ன விஷயம் கேட்கிறேன்.
என்ன சரிங்க. என்னங்க?
ஒரு பால் வியாபாரி வீட்டுக்கு வீடு பால் ஊற்றுவார், பார்த்துருக்கீங்களா?
ஆமா,
காலையில் 5 மணிக்கு ஊற்றுவார்.
ஆமாங்க.
இது ஆண்டவன் கொடுத்தது வரமா இல்லை சாபமா?
ஏங்க இது எப்படி சாபமாகத்தானே இருக்கும்?
இது சாபமா?
அப்புறம்
இந்த டாஸ்மார்க் கடையை 12 மணிக்கு தான் திறப்பாங்க.
சரிங்க.
சந்து பூந்துல தான் இருக்கும் கடை, எங்க இருக்குன்னு கூட தெரியாது.
ஓ,
ஆனா கடை 12 மணிக்கு திறந்த உடனே ஈசல் மொச்ச மாதிரி கடையை கண்டுபிடிச்சா கூட்டம் பூரா அங்க கூடுதே. இது கடவுள் கொடுத்தது வரமா இல்லை சாபமா?
ஏங்க சாபமாகத்தாங்க இருக்கும்.
இதுவும் சாபமா?
சாபமாகத்தானங்க இருக்கும்.
கிடையாது.
என்னங்க சொல்றீங்க மாத்தி?
இந்த உலகத்தை படைச்சது யாரு?
பிரம்மா.
கடவுள்.
ஆமாங்க, ஆமாங்க.
அவர் தான் இந்த உலகத்தை படைச்சார். இந்த கடவுளுக்கு ஒரு சந்தேகம், இந்த உலகத்துல வாழக்கூடிய மனிதர்கள் எப்படி வாழ்றாங்க போய் நம்ம பார்ப்போம்னு சொல்லி கடவுளே மனித வேடம் கொண்டு பூமிக்கு வந்திருக்கார் உலகத்தை பார்க்கறதுக்காக.
என்னங்க? ஓ, சரிங்க,
வந்த கடவுளுக்கு தண்ணி தாக தாங்க முடியல. அந்த நேரத்துல ஒரு பால் வியாபாரி பால்ல தண்ணி கலக்கிறார்.
சரிங்க.
கடவுள் பார்த்துக்கிட்டாப்புல, ஆஹா பால்ல தண்ணி கலக்கிறானே, அப்ப குடிக்க தண்ணி குடிப்பான் அப்படின்னு சொல்லி கடவுள் போய் கேட்கிறாரு.
ஓ,
எப்பா தொண்டை வறண்டு வச்சுடா குடிக்க தண்ணி குடான்னு சொல்லி கடவுள் கேட்கிறார்.
சரிங்க.
உடனே நம்மால் போயா பால்ல கலக்கிறதுக்கே தண்ணி பத்தல, உனக்கு குடிக்க வேற தண்ணி கொடுப்பாங்களா போயா அப்படின்னு சொல்லி வருத்திட்டார்.
ஏன்?
கடவுளுக்கு மனவேதனை தாங்க முடியல. என்னடா நம்ம படைச்ச உலகத்துல நம்மளுக்கே தண்ணி இல்லைன்னு சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லி ரொம்ப வேதனையோடு நடந்து போயிருக்காரு கடவுள்.
சரிங்க. ஓ
அப்படி நடந்து போகும்போது சரியா 12 மணிக்கு டாஸ்மார்க் கடையை ஓப்பன் பண்ணியிருக்காங்க.
ஓ,
கடவுள் கடவாசல் நின்று தண்ணி கேட்டாங்க. எப்பா தொண்டை வறண்டு போச்சுடா குடிக்க தண்ணி கொடுங்கடா அப்படின்னு சொல்லி கடவுள் கேட்டிருக்காரு.
சரிங்க.
உடனே நம்மளுக்கு டேய் அந்த ஆளுக்கு தண்ணி தாகமா இருக்கேன், கூட்டிட்டு போய் பாட்டில் பாட்டிலா ஊற்றி விடுங்கடா அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அச்சோ, கடவுளுக்கே வாங்க.
கூட்டிட்டு போய் பாட்டில் பாட்டிலா ஊற்றி விட்டுருக்காங்க. கடவுள் சரக்க போட்டு வர கொடுத்தாராம்.
என்னனுங்க?
ஒரு பால் வியாபாரிட்ட நான் தண்ணி கேட்டேன், மக்காளி அவன் கொடுக்கல.
ஓ,
இனிமே அவன் வீட்டுக்கு வீடு அலைஞ்சு திரிஞ்சுதான் பால் ஊத்தணும். நான் தண்ணி கேட்டோடனே பாட்டில் பாட்டிலா கொடுத்த பாத்தியா, நீ சந்தல பொந்தல கடை வச்சாலும் கூட்டம் பூரா உடனே தண்ணி தாண்டா வரும் அப்படின்னு சொல்லி கடவுள் கொடுத்த வரும்.
வரமா இது? என்ன ஒரு அழகான விளக்கமுங்க. எங்க இப்படி எல்லாம் எங்கிருந்து கற்று வருகிறீர்கள்?
ஆமா சாமி, கற்று இதெல்லாம் ஞான உதயம். அதெல்லாம் சாப்பிட்டா ஞான உதயம் வரும்.
ஓ, என்னங்க அது அருந்தக்கூடாது, வேண்டாம்,
என்ன இவர் அருந்தக்கூடாது அருந்தக்கூடாது நம்மளை கெடுக்க பார்க்கிறாரு.
கெடுக்க பார்க்கிறோம்.
இவர் நம்ம உலகத்தில் இருக்க வேண்டிய ஆளே கிடையாது.
வேற எங்கங்க?
நீங்க என்மிட்டா முதல்ல நீங்க தேவலம் கிளம்புங்க.
நீங்க அப்படி சொல்லக்கூடாது.
நீங்க இருக்கிற ஆள் பூரா என்ன கெடுக்க பார்க்குறீங்களா?
ஏங்க குடிக்க கூடாதுங்கிறது நல்லதுங்க.
சண்டாளத்தன். சரி, கடவுள் எங்க இருக்கார்?
கடவுள் எங்க இருக்கிறார்? உங்களுக்குள்ள இருக்காரு.
உங்களால காட்ட முடியுமா?
ஏங்க காட்ட முடியாத காற்றை காட்ட முடியுமா?
உங்களால முடியுமா?
முடியாது.
எங்களால காட்ட முடியும்.
இங்க வருங்க, போய் சொல்லாதீர்கள்.
ஒரு பிச்சைக்காரன் கோயிலுக்கு முன்னால உட்காந்து பிச்சை எடுத்துக்கிட்டே இருந்திருக்கேன்.
சரிங்க, சரிங்க.
5 ரூபா 10 ரூபா போட்டிருக்காங்க தட்டுல.
ஓ,
பார்த்துருக்கேன், வருமானம் பத்தலை, இடத்த மாத்துமேன்னு சொல்லி டாஸ்மார்க் கடைக்கு முன்னால போய் உட்காந்துருக்கேன்.
சரி.
அங்க வந்த மது பிரியல் பூரா 50 100 போட்டிருக்காங்க. அப்பதான் அந்த பிச்சைக்காரன் சொன்னான், ஆண்டவா இத்தனை நாள் கோயிலுக்குள்ளதான் உட்காந்துருக்கேன்னு நினைச்சேன், ஆனா இப்பதான் தெரியுது இந்த டாஸ்மார்க் கடைக்குள்ள இருக்கேன்னு.
பரவாயில்லையே.
ஏன்னா வந்தவன் பூரா 50 100ல போட்டிருக்கேன். அப்ப அவனுக்கு அவன் தானே கடவுள்.
பரவாயில்லங்க. இப்படித்தான் யம தர்மனும் சித்திரகுப்தர்கள் வர்றாங்க யமலோகத்திலிருந்து பூலோகத்துக்கு.
எதுக்கு டாஸ்மார்க் கடைக்கா?
இல்லங்க, காரணம் என்ன தெரியுமா?
என்ன?
வேற ஒன்றும் கிடையாது, ஒருவருடைய உயிரை பிடிக்க வேண்டும். மார்க்கண்டேயன் ஒருத்தர் வாழ்ந்தார் தெரியுமா?
இருக்காரு இருக்காரு.
பாருங்க, இவருடைய உயிரை பிடிப்பதற்காக வர்றாங்க, பிடிக்க முடியல.
நம்ம கிளாஸ் ம்
யமனே வர்றாரு. வந்தா உயிரை பிடிக்கலாம்னு வந்தா கொஞ்ச நேரம் அசதி ஆகுதுங்க இவருக்கு.
ஆ
அசதியை போக்குவதற்காக வானத்தில் இருந்து பூலகம் நோக்கி வர்றாங்க. இப்பதான் சந்தோஷப்படுறாங்க மனிதர்கள், மிகவும் சிறப்பானவர்கள். நம்ம வருவோம்னு நினைச்சு நம்ம படுக்கிறதுக்கு கட்டில போட்டுலாம் வச்சிருக்காங்க நினைச்சு யமன சித்திரகுப்தர்களும் அங்கே தொங்கக்கூடிய வயிறு கம்பி மேல உட்காந்துட்டாங்க. பாருங்களேன், காரணம் தெய்வமே எதுன்னு தெரியாம போய் உட்கார்ந்தா அன்னைக்கு கரண்ட் ஓடிச்சு. தேவையாங்க?
இந்த காட்சியை நான் ஏதோ ஒரு படத்துல சரி இருக்கட்டும்.
பார்க்கணும் இல்ல.
ஆமா, உங்க அப்பா பேரு?
என்னங்க அப்பா தாங்க பிரம்மா.
அவர் தானா?
அம்மா அப்பா தாங்க படைக்கும் கடவுள்.
என்ன பண்றாரு? லோடு எவ்வளவு?
படைக்கும் கடவுள்.
என்னென்ன படைக்கிறாரு?
மண்ணை படைப்பது, பொன்னை படைப்பது, பொருளை படைப்பது, அகில உலகத்தையும் படைத்தது எங்க தான்.
உங்க அப்பா.
ஆமாம்
ஓஹோ, உங்க அப்பா எல்லாத்தையும் படைக்கிறாருல்ல.
ஆமாம்.
எறும்பு முதல் 84 லட்சம் ஜீவன்.
லட்ச ஜீவராசிகள்
இப்ப பரப்பன ஊர்வன அப்படிங்கிற மாதிரி.
நடப்பன. ஆமாங்க.
இப்ப பொறி பண்ணுனா என்ன?
பொறிப்பு என்றால் முட்டை கணக்குங்க.
முட்டை கணக்கு.
ஆமா.
அப்ப முட்டை விரிஞ்சா என்ன வரும்?
குஞ்சு வருமுங்க.
முட்டை விரிஞ்சா
என்னங்க குஞ்சு வருமுங்க?
சரி சரி. ஜிப்பு திறந்தா
ஐயே, அது நம்மளுக்கு தெரியாத என்ன வரும் என்று.
அது குஞ்சு தானே.
அது வேற, இது வேறங்க.
என்ன அதுவும் உற்பத்தி செய்யக்கூடியது தானே.
இது உற்பத்தி செய்யக்கூடியது. சரிங்க ஐயா.
இருக்கட்டும், பரவாயில்ல.
என்னங்க?
உங்க அம்மா பேரு?
அம்மா தாங்க கல்விக்குரியவள், கலைவாணி, கலைமகள்.
ஓஹோ, அவங்க தானா?
அவங்க தாங்க.
பரவாயில்ல. கலைமகள் உங்ககிட்ட தான் இருக்கா?
எங்க அம்மாங்க கல்விக்குரியவள். உயிரெழுத்து 12, மெய்யெழுத்து 18, உயிர்மை எழுத்து 216, ஆயுத எழுத்து 1, ஆக மொத்தம் 247 எழுத்துக்கு சொந்தக்காரி.
அப்ப கலைமகள் என்கிட்ட தான் இருக்கு.
யோ, கடவுளை சொல்லிட்டு இருக்கிறேன்.
அதைத்தாங்க சொல்ல வந்தேன்.
சரிங்க.
கலைமகள் யாரு? நாவுக்கரசி.
ஆமா ஆமாங்க.
அப்ப என்கிட்ட தானே இருக்கு. அதைத்தான் சொல்ல வந்தேன்.
ஓ சரிங்க.
ரொம்ப சந்தோஷம். இப்ப தேவலோகத்திலிருந்து வந்திருக்கீங்க, யாரை பார்க்க வந்தீங்க?
அம்மா எங்க வந்தேன் ஆகாய மார்க்கமாக பூலகத்தை நோக்கி செவியை சாய்த்தேன்.
கொஞ்சம் மத்தியானம் வந்திருக்கலாம்ல.
ஏங்க?
பாவம், சாம்பார் கிண்டுறதுக்கு கரண்டி இல்லாம கேட்டுக்கிட்டே வந்திருக்காங்க.
ஏய், அதுக்கு நான் என்ன செய்வது?
வந்திருந்து இந்த கண்டி வச்சு ரெண்டு கிண்டு கிண்டி இருக்கலாம்ல.
ஏன் இது என்னையா கின்ற மாதிரி கரண்டியா?
அப்புறம் என்ன
என்னுடைய பாடலுக்கு மீட்டக்கூடியதுங்க.
இதுவா?
ஆமா.
நம்ம ரெண்டு பேரும் ஒரே கடையில் துணி வாங்கிட்டு போவோம்.
என்ன செய்வது? அங்கு மாமாவும் இப்படித்தான் ஆடை அணிந்திருக்கிறார்.
சரி இருக்கட்டும், பரவாயில்ல.
சரிங்க.
இப்ப நீங்க யாரை பார்க்க வந்தீங்க?
எங்க வந்தேன்? உள்ளே பெண்களுடைய சத்தம் கேட்டதே.
கையில என்ன டப்பு டப்புன்னு சத்தம்?
சத்தத்தால கட்டை.
கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்லங்க இல்லங்க, பாடலுக்கு சேர்த்துக் கொண்டிருக்கிறேன்.
கை குழப்புதா? என்ன பண்றது, கழுத்து பொண்டாட்டி அமையிற வரைக்கும் கை பொண்டாட்டி தான். எத்தனை நாளாக ஓடிட்டு இருக்கு
இல்லங்க, இந்த பழக்கம் மட்டும்தாங்க.
இது? இந்த பழக்கம் மட்டும்தான்.
இல்லங்க, நாராயணா என்று சொல்லக்கூடியது அவரை வணங்கியே அடித்துக் கொண்டே இருப்பேன்.
ஓ, சாமியை கும்பிட்டுக்கிட்டு அடிக்கணும்.
இல்லை, சப்ததால கட்டையை அது அடித்துக் கொண்டே இருப்பேன்.
எவ்வளவு நேரம் அடிப்பீங்க? அடிச்சுட்டே இருந்தா நல்லா இருக்குமாங்க?
என்னங்க அப்படி சொல்லலாமா?
துவண்டு போகாதா?
தாங்கள் பெரியவர்.
இல்ல, ஒரு தடவை அடிச்சு விட்டு ஒரு அரை மணி நேரம் ஓய்வு கொடுத்துடணும்.
எதுக்குங்க?
அதுக்கப்புறம் அடிக்க ஆரம்பிக்கணும்.
எங்களை கையால வலிக்காதுங்க.
கை வலிக்காதா?
நாங்கள் தான் அமிர்தத்தை உண்டு விட்டோமே, வலிக்காதுங்க.
அதனால வலிக்காது. எப்படி பாட்டு பாடிக்கிட்டே அடிப்பீங்களா?
நின்னுக்கிட்டே அடிப்போங்க.
நின்னுக்கிட்டே அடிப்பீங்க.
ஆமா,
நம்மளாம் குத்த வச்சு அடிக்கிறத மூத்திரத்தங்க. நீங்க வேற.
நல்ல வேலைங்க.
சரி பரவாயில்ல. இப்ப நீங்க யாரை பார்க்க வந்தீங்க?
சரிங்க. உள்ள இருக்கக்கூடிய பெண்களுடைய பேருங்க.
ஒன்று தங்கி வள்ளி, புள்ளி உள்ள வந்து கலெக்டர் வேலை பார்க்குறோம்.
இன்னொரு ஆளு பேரு. என்ன வேலை செய்கிறார்கள்?
அட ஏங்க பறவை விரட்டிக்கிட்டு இருக்காங்க.
அப்படியா?
ஆமாங்க.
சரிங்க, அந்த பெண்ணை அழைத்து வாருங்களே.
பாப்பா அழைக்கிறதுக்கு முன்னால என் தங்கச்சியும் கூப்பிடுறேன்.
சரி, அப்படியே ஆகட்டும்.
அதுக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்க. நல்லபடியா மாப்பிள்ளை அமையணும்னு ஆசீர்வாதம் பண்ணுங்க.
கண்டிப்பாகங்க, அழைத்து வாருங்கள்.
ஆ சரி, பரவாயில்ல.
சென்று வரவாங்க.
தேவலோகத்து சாமி செருப்புல போட்டு வந்துருக்காங்க.